அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லா இல்லா ஹுவ வ யுரிதுக பிகைரின் ஃபலா ராத்த லிஃபத்லிஹி யுஸீபு பிஹி மன் யஷாஉ மின் இபாதிஹி வஹுவல் கஃபூருர் ரஹீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது தீங்கை ஏற்பட செய்தால் அதை அவன் தவிர அகற்றக்கூடியவர் எவரும் கிடையாது. உங்களுக்கு நன்மையை அடைய செய்தால் அந்த நன்மையை, அந்த அருட்கொடையை தடுப்பவரும் எவரும் கிடையாது. தன்னுடைய அடியார்களை தான் நாடியவருக்கு அந்த நன்மையை அடையச் செய்கிறான். அவன் மிகப்பெரிய மன்னிப்பாளன், கருணையாளன். நபியே, நீங்கள் கூறிவிடுங்கள் மக்களை, மாந்தர்களை, உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு உண்மை வெளிவந்து விட்டது. யார் நல்வழி பெறுகிறாரோ அவர் தமக்கு சாதகமாக நல்வழி பெற்றுக்கொள்கிறார். யார் வழிதவறி செல்கிறாரோ தனக்கு பாதகமாக அவர் வழிதவறி செல்கிறார். நான் உங்கள் மீது பொறுப்புதாரியாக இல்லை. நபியே, உங்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது, நீங்கள் நல்ல முறையில் பின்பற்றி பொறுமையை மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒரு சிறந்த முடிவை தருவான். நல் முடிவுகளை தரக்கூடியவர்களிலே அல்லாஹ் மிகச் சிறந்தவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூனுஸ் அத்தியாயத்தினுடைய நூற்றி ஏழாம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்களாக பதிவு செய்திருக்கிறான். மக்கள் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் வணங்குகிற தெய்வங்கள், உருவங்கள் தான் தங்களுக்கு நன்மையை தருவதாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவைதான் தங்களுக்கு ஏற்படுகிற தீமைகளை, தீங்குகளை, துன்பங்களை அகற்றுவதாகவும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தீங்கு ஏற்பட செய்தால் அவன்தான் அந்த தீங்கை அகற்ற வேண்டும், அந்த துன்பத்தை துடை தெரிய வேண்டும். துன்பத்தை தருகின்ற அல்லாஹ் துன்பத்தை துடைக்க போதுமானவனாக இருக்கிறான், அகற்ற போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் நமக்கு ஒரு நன்மையை நாடிவிட்டால், நல்ல ஒரு தீர்வை நாடிவிட்டால் அதை தடுக்கக்கூடியவர் உலகில் ஒருவரும் இருக்க முடியாது. நிச்சயமாக நன்மையை அல்லாஹ் தான் விரும்பிய அடியார்களுக்கு அடையச் செய்வான். நிதர்சனமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அன்றைய காலகட்டத்தில் நாம் அறிந்த ஒரு விஷயம்தான், அவர்கள் வணங்குகிற அந்த குல தெய்வங்கள் தமக்கு நன்மை அளிப்பதாக, தமக்கு ஏற்படுகிற துன்பங்களை அகற்றுவதாக நம்பிக்கொண்டிருந்தார்கள். அந்த கொள்கை உடையோராக இருந்தார்கள். அவர்களுக்கு மறுப்பை தருகிற ஒரு வசனமாக இருக்கிறது. நாமும் கூட அந்த வசனத்திலிருந்து படிப்பினை பெற்றுக்கொள்கிறோம். யாருக்கும் எந்த ஒன்றுக்கும் எந்த சக்தியும் கிடையாது. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் அனைத்து சக்திகளும் இருக்கிறது. யாராவது ஒருவர் அவர்தான் நமக்கு நன்மையை தருகிறார் என்று நாம் நம்பிவிடக்கூடாது. அவர் மூலமாக அல்லாஹ் தான் நன்மையை தருகிறான். அல்லாஹ் தான் நமக்கு வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தருகிறான். எல்லா புகழும் அல்லாஹுக்கே சொந்தம் என்கின்ற நம்பிக்கை நம்மில ஒவ்வொரு மனிதருக்கும் வர வேண்டும். அதே போன்று அல்லாஹ் நமக்கு ஒரு துன்பத்தை தந்தால் யா அல்லாஹ் அந்த துன்பத்தை அகற்றி விடு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். ஹக்கீம்களிடத்திலே, வைத்தியர்களிடத்திலே நாம் செல்லலாம், சிகிச்சை பெறலாம், மார்க்கத்தில் தடை ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஹக்கீமுகள் மூலமாக, அந்த டாக்டர்ஸ் மூலமாக அந்த துன்பத்தை துடைப்பவன், அந்த வியாதியை சுகப்படுத்துவன் அல்லாஹ் ஒருவனாகத்தான் இருக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வலுவாக இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் இங்கே நமக்கு போதித்து கொண்டிருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகிறது. சிலர் ஏற்றங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், சிலர் துன்பத்திலே அவர்கள் துவண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் எல்லாவற்றுக்கும் பின்னணியில் இருப்பவன் அல்லாஹ் தான் என்று அல்லாஹ் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறான். வசனத்தை முடிக்கிற போது நான் ஒரு சிறந்த மன்னிப்பாளன், சிறந்த கருணையாளன் என்று கூறுகிறான். அப்படியானால் என்ன அர்த்தம்? நீங்கள் ஏதாவது பாவங்கள் செய்திருப்பீர்கள், அந்த பாவங்கள் காரணமாக உங்களை அடைய வேண்டிய அந்த நன்மைகள் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடுங்கள், அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன். மன்னித்த மன்னிப்பது மட்டுமல்ல, அவன் கருணையும் புரிவான். ஏதோ சில சோதனைகளில் அகப்பட்டு கொண்டீர்களே, அந்த சோதனைகளை அகற்றி உங்களுக்கு கருணையும் புரிவான். வாழ்வி வாழ்வில பரக்கத்து தந்தருள்வான். வசனத்தை எப்படி நிறைவு செய்கிறான் பாருங்கள். அதே போன்றுதான் உங்களுக்கு உங்களுடைய ரப்பிடமிருந்து சத்தியம் வந்துவிட்டது. எது உண்மை என்கிற அந்த உண்மை புலப்பட்டு விட்டது. அதன் வழியே நேர்வழி பெறக்கூடியவர்கள் தமக்கு பாசிட்டிவாக, தமக்கு சாதகமாகத்தான் அவர் நேர்வழி பெற்றுக் கொள்கிறார். வழிதவறி சென்றார் என்றால் அவர் தனக்கு நெகட்டிவாக, தனக்கு பாதகமாக அவர் வழிதவறி செல்கிறார். யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதர் ஐவேளை தொழுகையாளியாக ஆகிறார், பள்ளிவாசலோடு தொடர்புல உள்ளவராக ஆகிறார், ஹலாலான சம்பாத்தியம் பண்ணுகிறார்.
தம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை அதிகம் சிந்தித்து பார்க்கிறார், அல்லாஹ்வை பயப்படுகிறார். ஏதாவது தவறுகள் செய்ய நேருமானால் அல்லாஹ் நம்மளை தண்டித்து விடுவானோ என்று அவர் பயப்படுகிறார் என்றால் அவர் தமக்கு சாதகமாக அவர் நேர்வழி பெற்று கொண்டார் என்ற அர்த்தம். அப்படி இல்லாமல் நான் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், இந்த உலகம் இருக்கிறத அனுபவிக்க வேண்டிய ஒரு உலகம், என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு உலகம், எங்கு வேண்டாலும் செல்லலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், எத்தகைய உணவுகள் வேண்டுமானாலும் சாப்பிடலாம், ஹராம் ஹலாலெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை என்று ஒருவர் த வழிதவறி சென்று விட்டார் என்றால் அவர் தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொள்கிறார், தமக்கு எதிராக அவர் வழிகட்டு போகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு எச்சரிக்கும் முழுக்கும் முகமாகவே கூறுகிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், இவ்வளவு தூரம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லியும் இந்த மக்கள் திருந்த மறுக்கிறார்களே, வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்களே என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ அம்மக்கள் மீது பொறுப்புதாரி கிடையாது, எத்தி வைக்க வேண்டிய கடமை உமக்கு இருக்கிறது. நல்லது எது, கெட்டது எது, சரி எது, தவறு எது, உண்மை எது, பொய் எது, சத்தியம் எது, அசத்தியம் எது, மார்க்கம் எது, துர்மார்க்கம் எது என்பதை எத்தி வைக்க வேண்டிய அவசியம்தான் உமக்கு இருக்கிறது. உம்மை ஒரு கண்காணிப்பாளராக, ஒரு பொறுப்புதாரியாக நாம் ஏற்படுத்தவில்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வமா அன அலைக்கும் பி வக்கீல் என்கிற வசனம் மூலமாக ஆறுதல் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அவர்களை பார்த்து சொல்கிறான், உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கூடிய வகையை நீங்கள் நல்ல முறையில் பின்பற்றி கொண்டு வாருங்கள், அதில் நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள், என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன், ஜட்ஜ்மெண்ட் என்னுடைய கையில் இருக்கிறது, வஹுவ ஹைருல் ஹாக்கிமின் என்று கூறுகிறான். குரானில் இல்லாத தீர்வுகளா? எல்லா பிரச்சனைகளுக்கும் குரானில் உள்ள அந்த போதனைகள் நாம் பின்பற்றினோம் என்றாலே போதுமானது. அதான் வத்தபியுமா யூஹா இலைக்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் எதை உண்ணக்கூடாது, எதை புசிக்கக்கூடாது, எப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்க்கை வாழலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, சஹாபிகள் கேட்டார்கள், அம்மா அவர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணங்கள் எப்படி இருந்தன என்று கேட்டபோது குர்ஆனாக இருந்தது என்று சொன்னார்கள். நபியின் குணங்கள் முழுக்க முழுக்க குர்ஆன். குர்ஆனிலே என்னென்ன நல் போதனைகள் இருக்கிறதோ அந்த போதனைகளை முதலிலே பெருமானார் கடைபிடிப்பார்கள், பின்பு எடுத்து சொல்வார்கள். ஒரு குடும்ப வாழ்க்கையிலே மனைவி மக்களோடு எப்படி பழகுவது, ஒரு தொழில் ஒரு வணிகம் எப்படி செய்வது, ஒரு வணிகம் எப்படி செய்வது, அனாதைகளை எப்படி நாம் ஆதரிப்பது, குர்ஆனிலே ஒவ்வொரு சூறாவுடைய மொழிபெயர்ப்பையும் தாங்கள் சற்று புரட்டி பாருங்கள். தர்ஜுமத்துல் குர்ஆனை வீட்டிலே தினமும் ஒரு இரண்டு பக்கம் மூன்று பக்கம் நீங்கள் அதனுடைய தர்ஜுமாவை புரட்டி பாருங்கள்.
எவ்வளவு அழகான போதனைகள் இருக்கின்றன. இந்த உலக வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் மறுமையினுடைய இந்த விமோசனத்துக்கும் தேவையான அத்தனை போதனைகளும் இருக்கின்றன. அதை பின்பற்றினால் போதுமானது. அன்னை ஆயிஷார்கள் எல்லாம் அவர்கள் சொன்னார்களே, பெருமானாருடைய குணாதிசயங்கள் அத்தனையும் குர்ஆனாக இருந்தது என்று, நம்முடைய வாழ்க்கையும் குர்ஆனாக இருக்க வேண்டும். அப்படி குர்ஆனாக இருக்க வேண்டும் என்றால் குர்ஆனை நாம் ஆய்வு செய்ய வேண்டுமே. குர்ஆனில் என்ன போதனைகள் எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் விளங்க வேண்டுமே. வல்ல அல்லாஹ் அத்தை விளக்கத்தை பாக்கியங்கள் நம்ம எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.